ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரை ரெண்டுத்துலையுமே பரிச்சயமான பாப்புலரான ஒரு கப்பல் தான். அதுவும் அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கப்பல் ஸ்னேகன் அண்ட் ஆக்ட்ரஸ் கன்னிகா ஸ்னேகன். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருஷமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி மேரேஜ் நடந்துச்சு. அண்ட் இன்ஸ்டாகிராமில் இவங்க ரெண்டு பேரும் கப்பலாக சேர்ந்து போடுற ரீல்ஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். Because இவங்க நிறைய டைம் வந்து வில்லேஜில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஓன் வில்லேஜில், ஐ மீன் அவங்களுடைய நேட்டிவ் வில்லேஜில் போயிட்டு நிறைய நேச்சுரலான திங்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய க்யூட்டான வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு மன அமைதி கிடைக்கும்னு தான் சொல்லணும். ஸோ இந்த அழகான காதல் ஜோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் பேக் ஒரு செம்ம ஹாப்பியான நியூஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், கனிகா ஸ்னேகன் அவர்கள் அவங்களுடைய ப்ரெக்னன்சியை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு குட்டி ரீல்ஸ் மூலமாக. ஈவன் ரெண்டு பேருமே ஆனந்த கண்ணீர்லாம் விட்டா அந்த ரீல்ஸ் வந்து செம்ம வைரல் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அவங்க அந்த கேப்ஷனில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அப்பா அம்மா ஆக போகிறோம், உங்கள் எல்லாருடைய அன்பும் வாழ்த்தும் வேண்டும், அன்புடன் ஸ்னேகன் கனிகா ஸ்னேகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி இந்த கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் வந்து அப்படியே குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் இந்த பியூட்டிஃபுல்லான கப்பலுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.